வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைக்கும் நாங்கள் எங்களது இலங்கை தொடர்பான விடயங்களைத்தான் பேசப் போகிறோம். ஜனாதிபதி இப்பொழுது தெரிவித்திருக்கின்ற ஒரு சில கருத்துக்கள், அது தவிர இப்பொழுது சஜித் பிரேமதாசா, SJB கட்சியைச் சேர்ந்த சஜித் பிரேமதாசா இப்பொழுது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார் கண்டியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக. அதே வேளையில் எங்களது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன், மனோ கணேசன், சுமந்திரன் போன்றவர்கள் கண்டி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்துக்கள் தொடர்பாக இப்பொழுது சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அவைகள் தொடர்பாகவும் இப்பொழுது மீட்பு நடவடிக்கைகள் என்ன கட்டத்தில் இருக்கின்றன, என்ன உதவிகள் வந்திருக்கின்றன என்பது தொடர்பான விடயங்களையும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இந்த புயல் அடித்ததன் பிற்பாடு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நிலைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றன. எதிர்க்கட்சிகளால் பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லப்பட்டு கொண்டே வருகின்றன. அந்த வகையில் கண்டி பகுதியிலே ஒரு இடர் தவிர்க்கின்ற ஒரு நிவாரணம் வழங்குகின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்கு சென்ற SJB கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த இடத்திலே ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவை தொடர்பாக அந்த இளைஞர்களால் காணொலிகள் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன என்பதை கருத்திலே கொண்டு இப்பொழுது SJB கட்சியினுடைய சஜித் பிரேமதாசா இப்பொழுது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதிலே ஈடுபட்ட தனது கட்சியைச் சேர்ந்தவர்களை தான் தண்டிக்க இருப்பதாகவும் இப்பொழுது பகிரங்கமாக அவர் தனது கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களுக்கு ஒரு தற்காலிக தீர்வாக இல்லாமல் ஒரு நிரந்தரமான தீர்வினை எவ்வாறு கொடுப்பது என்பது தொடர்பாக ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், முழுமையான விவரங்கள் பெறப்பட்டு எந்தெந்த இடங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எப்படியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இவை தொடர்பாக என்ன தீர்ப்புகளை மேற்கொள்ளலாம், அல்லது இந்த மக்களுக்கு இந்த இடம் இருப்பதற்கு உகந்த இடமாகத்தான் இருக்கிறது, அல்லது இவர்களுக்கு வேறு இடங்களிலே இவற்றை அமைத்து கொடுப்பதா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தரவுகள் இப்பொழுது ஜனாதிபதியால் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும், எனவே உங்களுக்கு தெரியும், ஜப்பான், சீனா போன்ற இடங்களிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வீடுகள் இடர் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற வேளையில் அவர்கள் எவ்வாறு தப்பித்துக் கொள்வது என்பதற்கு ஏதுவாகத்தான் அவர்களது வீடுகள் அமைந்திருக்கும். குறிப்பாக எங்கள் பகுதியிலே அமைந்திருக்கின்ற வீடுகளை பார்த்தால் எந்த விதமான திட்ட வரைவுகளும் அல்லாது, எதிர்கால சிந்தனை இல்லாது, நாங்கள் ஒரு நிரந்தர வீட்டை கட்டிவிட்டால் காணும் என்பது போன்று ஒரு வீட்டினை நாங்கள் கட்டிவிடுவோம். அந்த வீட்டிலே இவ்வாறாக புயல்கள், இவ்வாறான நிலச்சரிவுகள், இவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுகின்ற வேளையில் அவற்றிலிருந்து எவ்வாறு நாங்கள் தப்பித்துக் கொள்வது, அவற்றுக்கு ஏதுவான சூழலில் நாங்கள் இந்த வீட்டை அமைத்திருக்கிறோமா, நாங்கள் இருக்கின்ற பகுதிகள் எங்களுக்கு இவ்வாறான பாதுகாப்புகளை கருத்திலே கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் எல்லாம் இல்லை என்றே தெரிவிக்க வேண்டும். எனவே இவை தொடர்பாக இந்த மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை. இந்த தீர்வை எப்படி வழங்கலாம் என்பது தொடர்பாக ஜனாதிபதி ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார் என்றும் பல்வேறுபட்ட தரவுகள் அவர் மூலமாக திரட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன எனவும் மிக விரைவிலே இவற்றுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது போன்றும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இவர்கள் இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கண்டி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட தமிழ் தரப்பினர், அதாவது பாருங்கள், சுமந்திரன் முல்லைத்தீவு இவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கிறது, மட்டக்களப்பு சாணக்கியன் இருக்கின்ற பகுதி பல பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. இவற்றை எல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் ரவு கப்கி, மனோ கணேசன் மற்றும் பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் இணைந்து கண்டி பகுதிக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். கண்டியிலே மனோ கணேசன் வழங்கியிருக்கின்ற ஒரு உறுதிமொழி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாங்கள் தான் இந்த காணியை உங்களுக்கு பெற்றுத் தந்தோம், நாங்கள் தான் இந்த இடத்திலே வீடமைப்பதற்கு அனுமதியை பெற்றுத் தந்தோம், எனவே நீங்கள் இருக்கின்ற இடத்தை விட்டு இப்பொழுது விலகிச் செல்ல வேண்டாம், உங்களுக்கு இந்தியாவிடமிருந்து வீடுகளை பெற்று தருவோம் என்பது போன்று உறுதிமொழியை அளித்திருக்கின்ற அதே வேளையில் அரசாங்கத்தையும் அதிலே திட்டி தீர்த்திருக்கிறார். அரசாங்கத்தை என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அரசாங்கம் அதிகமாக கருத்து கொண்டிருக்கிறது, எதனையும் செயலாற்றவில்லை, எனவே நாங்கள் உங்களுக்கு சரியான ஒரு தீர்வினை பெற்றுத் தருவதற்கு இந்தியாவிடம் கேட்டிருக்கிறோம், அதற்கான திட்டம் எங்களிடம் தரப்பட்டிருக்கிறது, அவற்றின் அடிப்படையிலே நாங்கள் உங்களுக்கு சரியான வழிமுறைகளை செய்வோம் என்பது போன்று மனோ கணேசன் அங்கே உறுதிமொழியை அளித்திருக்கிறார். அந்த இடத்திலே சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களும் இருந்திருக்கிறார்கள். ரவு கப்கியும் இவர்களோடு கூட பயணம் செய்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இப்பொழுது விசனங்கள் எழுந்திருக்கின்றன. இவர்கள் மக்கள் இவ்வாறு அல்லலுற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை, மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விடயங்களை அளிக்கின்றார்கள். இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா என்பது தொடர்பாக இப்பொழுது விசனங்கள் எழுந்திருக்கின்றன.
நாடு முழுக்க எல்லா இடத்துல விட அங்கதான் கண்டியை நாங்க இப்ப இங்க இருக்காரு ராஃபக்கீம் இருக்காரு, திலம் இருக்காரு, அனுராதா இருக்காரு. அவனை சொன்னா கண்டிக்கு வர சொல்லி எல்லா இடத்துக்கும் போறோம். நம்ம எல்லா கட்சியும் இருக்காதானே எல்லா இடத்துக்கும் போறோம் நாடு முழுக்க.
බැරි නිසා අපි හදන්නේ මොනවද විකල්ප ඉඩම් ටික කියලා දාලා ඒක යෝජනාවක් හැටියටම ගෙනල්ලා ඒ ඉඩම් ටික අරගෙන දෙන්න වෙන
இப்ப அரசாங்கம் வந்து கூட கயக்கிறாங்க, சண்டை போட விரும்பல அரசாங்கம் நாங்க. ஆனா என்ன சொல்ல போறோம்னா, உங்களுக்கு இன்னும் புதிய காணி கொடுக்க சொல்லி திருப்பி தொடர்ச்சியா நீங்க வந்து மாதிரி இப்படி மனுஷர் இடத்துல இருக்க முடியாது. கரெக்டா சொல்ல போறோம். செய்வோம், எல்லாரும் செய்வோம், எல்லாரும் பேசுவாங்க. இப்ப நீங்க இருக்கிற இடத்துல இருங்க, போகாதீங்க எங்கேயுமே, அங்கே இருங்க. உங்களுக்கு அனுப்புற காணி கொடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்திய அரசாங்கம் வீடு கட்டி கொடுப்பாங்க. இந்திய அரசாங்கத்தை பேசி நாங்க தான் வீடு கட்டுறது எடுத்திருக்கோம், அனுமதி வாங்கியிருக்கோம், காசு வாங்கியிருக்கோம், திட்டத்தை வாங்கியிருக்கோம். நாங்க அரசாங்கம் கிடையாது. இப்ப எங்க அரசாங்கம் இல்லை தானே, காணி கொடுத்தா வீடு கட்டிக்கிறீங்க நீங்க, சரிதானே? ஓ ஓ ஓ දැන් ඔයාලා බලා තියාගන්න දැන් දෙන්න කියලා. නැත්නම් අපෝ අවධානය දෙන්න.
අර ප්‍රෝග්‍රෑම් එකට මේක දාන්න.
ඔය
வீட்டுக்குள்ள தண்ணி வருதுங்க சார். அப்ப எங்க மாப்பிள்ளை
இலங்கையை மீட்போம் என்னும் துணைப்பொருளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொண்ட அந்த நிதி திட்டத்துக்கு 19,000 வெளிநாடிலே வாழ்கின்ற புலம்பெயர்ந்தவர்களால் நிதி உதவி அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கமே ஆடிப்போயிருக்கிறது, இவ்வளவு நிதி வந்திருக்கிறதான்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் முன்னே இருந்த அரசாங்கங்கள் போல் அல்லாத ஒரு வெளிப்படைத்தன்மை கொண்ட ஒரு அரசாங்கமாக இது இருப்பதன் காரணத்தினால் மக்கள் மனம் வந்து தங்களது நிதி உதவிகளை செய்து வருகிறார்கள் என்றும் பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் நாம் இலங்கையில் தான் இருக்கிறோமா என்று பார்க்கின்ற அளவுக்கு அங்கே உதவிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. பல்வேறுபட்ட சமயத்தைச் சேர்ந்தவர்கள், பல்வேறுபட்ட தன்னார்வ தொண்டர்கள், பல்வேறுபட்ட வர்த்தகர்கள், பல்வேறுபட்ட சமூக விரும்பிகள், பல்வேறுபட்ட சமூக ஊடகங்கள், பல்வேறுபட்ட ஊடக நிறுவனங்கள், தொழிற்சாலையை நடத்துகின்றவர்கள், இவ்வாறாக பலர் மனமும் வந்து இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற துணிப்பொருளிலே பல்வேறுபட்ட உதவிகளை இலங்கைக்கு வழங்கிய வண்ணமே இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற வழியிலும் ஒரு சில பிரதேசங்களுக்கு உதவிகள் கிடைக்கவில்லை என்கின்ற தகவலும் நமக்கு கிடைக்கப்படுகிறது. உதவி கிடைக்கவில்லை என்று பலர் செய்திகளை அனுப்பியவர்களுக்கு நாங்கள் அந்த உதவிகள் யார் யார் வழங்குகிறார்களோ அவர்களுக்கு அவற்றை தெரியப்படுத்தி இருக்கிறோம். எனவே அந்த செய்தி வழங்கியவர்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன என்று ஒரு சிலர் மீண்டும் நமக்கு செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். எனவே அந்த உதவி கேட்டவர்களுக்கும் அந்த உதவியை வழங்கியவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பல்வேறுபட்ட நிதி உதவிகள் இன்று வரைக்கும் இலங்கையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் இலங்கையில் இப்பொழுது பருவமழை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பருவமழை பெரும்பாலாக இந்த காலப்பகுதியிலே சாதாரணமாக ஏற்படுகின்ற ஒன்றாக இருந்தாலும் கூட இவை இப்பொழுது ஏற்பட்டிருப்பது இந்த மீட்பு பணிக்கு மீண்டும் ஆபத்தாக மாறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மழை ஆரம்பித்தால் மீண்டும் மண் சரிவுகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலநிலை இருக்கிறது. அது தவிர இந்த குளங்கள் மற்றும் இப்பொழுது நீர்நிலைகள் மீண்டும் நிரம்புவதற்குரிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொட்டு கட்சியைச் சேர்ந்த நாமல் ராஜபக்ச தனது நிதியத்திலிருந்து ஒரு தொகுதி பணத்தை ஒதுக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் இவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இன்றைய தினம் இவர் தனது நிதியத்திலிருந்து ஒரு தொகை நிதியத்தை, தனக்கு ஊதியமாக வருகின்ற அந்த நிதியை அப்படியே அனர்த்த நிவாரணங்களுக்கு பாவிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இப்பொழுது உதவி செய்ய முன்வந்திருந்தாலும் ஒரு சிலர் அவற்றை ஏற்க மறுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் இப்பொழுது வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இதேவேளையில் கிண்ணியா காவல் பிரிவுக்கு உட்பட்ட கந்தக்காடு என்கின்ற பகுதியிலே புதைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு தொகுதி வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு. வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட பகுதியிலே ஒரு பிளாஸ்டிக் கொள்கலன் ஒன்றிலிருந்து இவ்வாறான வெடிபொருட்கள் பல மீட்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கொள்கலன்களில் மீட்கப்பட்டிருக்கின்ற இந்த வெடிபொருட்களில் 109 கைக்குண்டுகள், LMGக்கு பாவிக்கக்கூடிய துப்பாக்கி மருந்துகள் மற்றும் பல்வேறுபட்ட வெடிபொருட்கள் இவற்றிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் இவை ஒரு இடத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுந்திருப்பதாகவும் இப்பொழுது அந்த பகுதி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது இது எந்த காலத்துக்குரியது என்பது தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதே வேளையில் மன்னார் மாவட்டத்தில் நேற்று முதல் எதிர்வருகின்ற 2 வாரங்களுக்கு ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, பண்டி இறைச்சி போன்றன விற்பனைக்கு தடை செய்யப்பட்டிருப்பதாக சுகாதார பரிசோதகர் தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இறந்த கால்நடைகளின் பல இறைச்சிகள் இப்பொழுது விற்பனைக்கு வந்திருப்பதாகவும் அவற்றை குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாதுகாத்தல் மற்றும் விற்பனை செய்தல் போன்றன தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றும், இவ்வாறு பிடிபட்டால் இவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் சுகாதார பரிசோதகர் தெரிவித்திருக்கிறார். இவை மன்னார் மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் மற்ற பகுதிகளுக்கும் இவை விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், இறந்த பல மிருகங்களை எடுத்து பலர் இறைச்சிக்காக வெட்டி விற்பனை செய்து வருகிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு மக்களை அந்த சுகாதார பரிசோதகர் கேட்டிருக்கிறார். இதே வேளையில் டிப்னா புயலினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக பொதுஜன பெரமுன கட்சியினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளின் கல்வி நிதிக்காக ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அதரைய திட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திற்கு தான் இந்த நாமல் ராஜபக்ச தனது உதவி திட்டங்களை வழங்கியிருக்கிறார். தனது மாதாந்த வருமானம் மற்றும் கொடுப்பனவுகளை அவர் அதற்கு நன்கொடையாக வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் அவருக்கு தேவையான தளபாடங்களை வாங்குவதற்காக இது பயன்படுத்தப்பட இருப்பதாக அவரது வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், தங்களது ஊதியங்களை இவ்வாறு அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் வழங்க வேண்டும் என்பதாக பலரது கருத்துக்களாக இருக்கின்றன. அண்மையில் ஏற்பட்ட இந்த சூறாவளி காரணமாக இலங்கையிலே 1593 கிலோமீட்டர் நீளம் வரையான தொடருந்து பாதைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இவற்றிலே 478 கிலோமீட்டர் மட்டுமே இப்பொழுது பாவனைக்கு இருப்பதாகவும், அதாவது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இருப்பதாகவும், மற்றவை இப்பொழுது பாதிப்படைந்து இருப்பதாகவும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் பிரசாத் சத்யகீர்த்தி இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை விரைவிலே சீர்படுத்தப்படும் என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். ஆளணி வளங்கள் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இலங்கையினை மீண்டும் ஒரு சூறாவளி அல்லது நிலநடுக்கம் தாக்கலாம் என்பது போன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பிரதீப் ராஜா அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த வேளையில் அவர் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரம் அன்றி பல்வேறுபட்ட ஆளணி பற்றாக்குறைகள் நிலவுவதாகவும், இடர் முகாமைத்துவ அமைப்பில் பலர் இன்னும் வேலைக்கு அமர்த்தப்பட வேண்டும் என்றும், அதே வேளையில் இப்பொழுது இருக்கின்ற பல காலநிலை கணிப்பு நிலையங்கள் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் இந்த மக்களுக்கு உதவிகளை வழங்குங்கள் என்று தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.